Hi friends, minivlog இரநூத்தி இருபத்தி ஒன்பது மண்டே எடுத்த வீடியோ. மண்டே வைகாசி விசாகம் வெற்றிலை தீபம் போட்டு காலையிலேயே சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். தீபம் வெற்றிலை தீபம் தான் போடணும்னுலாம் தோணலை, சடனாக ஞாபகம் வந்தது. முதல் நாளே வெத்தலை இந்த விளக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டோம். வேண்டுதெல்லாம் பெருசாக வைக்கல, புதுசாக ஒரு மனக்கவலை மனசில் குடியேறியிருக்கு. அது சரியானாலே போதும் முருகா அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்ச் எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு ஒரு டம்ளர் டீ குடிச்சிட்டு, சாரி வர காப்பி குடிச்சிட்டு சமையல் மேடையை ஒதுங்க வச்சு க்ளீன் பண்ணிட்டேன். சிங்க்கு நிறையா பாத்திரம் இருக்குது. ஸ்கூல் போயிட்டு வந்து இதை மட்டும் தேய்ச்சி எடுக்கணும். அப்புறம் எங்களுக்கு லஞ்சு செய்யணும். கொஞ்சம் சீக்கிரமே எந்திரிச்சோம்னா நமக்கும் வேலை கொஞ்சம் மெதுவாக செய்யலாம். இல்லாட்டி அறக்க பறக்க பறந்துக்கிட்டு வேலை செய்யணும் அழுக்கு நைட்டியோடு. இன்றைக்கி இது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுக்கப்புறம் புடவை பாக்ஸுன்னு நினச்சி வேகமாக ஆவலாக வந்து பார்த்தேன், பேர்ச்சம்பழம். என்னடா இது அப்படின்னு சொல்லி மூடி வச்சிட்டேன். பாய், நாளைக்கு பார்க்கலாம்.